அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய பொன்னான ஆதரவை கொடுங்க. இது ஒரு அனுபவ ஜாதகம். 1977 பிறந்து 2006 இறந்த அற்பாயில் உள்ள ஜாதகம். இந்த ஜாதகம் ஜோதிடம் கற்றுக்கிட்டு இருக்க மாணவர்களுக்கும், ஜோதிடத்தில் ஆர்வமாக இருக்கிற நண்பர்களுக்கும், ஜோதிடத்தில் கற்றுக்கிட்டு எப்படி பலன் சொல்கிறது அப்படின்னு தெரியாமல் குழப்பத்தில் இருக்கிற மாணவர்களுக்கும் இது ஒரு பயனுள்ள வீடியோவாக இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க கிரக ஆராய்ச்சிக்குள்ளே போவோம். இது ஒரு விஷமருந்தி இறந்தவருடைய ஜாதகம். அதுக்குண்டான காரணங்களை, கிரக ஆராய்ச்சிகளை நம்ம அந்த ஜாதகத்தில் பார்ப்போம். மேசராசி, பரணி நட்சத்திரம், சிம்ம லக்னம். பார்த்தீங்கன்னா லக்னத்துக்கு 8ல் சுக்கிரன் உச்சம். அதுபோல் இல்லாமல் குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனையில் இருக்காங்க. இப்போ அஷ்டம ஸ்தானம் நல்ல பலமாக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சந்திரன் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்குன்னு பாருங்கள். ராகு கேதுவனுடைய பிடியில் இருக்குது. சந்திரன் கேது சேர்க்கை இருந்தாலே அந்த ஜாதகருக்கு விரக்தி மனப்பான்மையை கொடுக்கும். மனம் குழப்பத்தில் அடைஞ்சு தற்கொலை எண்ணத்துக்கு கொண்டு போகும். ஆக ராகு கேதுக்கள் தற்கொலை எண்ணத்தை தூண்டிவிடக்கூடிய கிரகங்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதுபோக பார்த்தீங்கன்னா உச்சம் பெற்ற செவ்வாய் மகர ராசியிலிருந்து சந்திரனை தன்னுடைய 4வது பார்வையாக பார்த்துடுறார். அதே மாதிரி சனி கடகராசியிலிருந்து சனி பகவான் தன்னுடைய 10வது பார்வையாக சந்திரனை பார்க்குறார். போதா குறைக்கு ராகு பகவானோட வேறு சந்திரனை பார்க்குறார். ஆக சனி, ராகு, செவ்வாய் இந்த கிரகங்களுடைய தீய கிரகங்களுடைய பார்வையில் இந்த ஜாதகம் ரொம்ப பாதிப்படைஞ்சிருக்கு. ராகு கேதுவுடைய பிடியில் வேற இருக்குது. இந்த ஜாதகர் இறந்த தேதி 3/1/2006. இறந்தபோது இந்த ராகு திசையில் குரு புத்தி ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா ராகு திசாநாதனும் புத்திநாதனும் 8க்கு 6, ராகுவும் குருவும் 8க்கு 6 சஷ்டாஷ்டக தோஷத்தில் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கட்டத்துக்கு, ராசி கட்டத்துக்கு வெளியே கிரகங்கள் எழுதியிருக்கிறேன். அது இவர் இறந்தன்னைக்கு இருந்த கோச்சார கிரகங்கள். லக்னத்துக்கு 8ல் மீன ராசியில் ராகு மோதுறார். அதே மாதிரி மேச ராசியில் சந்திரனை செவ்வாய் மோதுறார். அதே மாதிரி கடகராசியில் இருக்கிற சனி தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் பூசம் நட்சத்திரத்தில் இருக்குது. அந்த பூசம் நட்சத்திரத்தின் மேலேயே கோச்சார சனியும் மாந்தியும் மோதுறாங்க. சனியோட சனி மோதுறாங்க. ஆக அந்த மாதிரி நேரங்களில் விஷமருந்தி இறந்து போகக்கூடிய சூழ்நிலையை அந்த ஜாதகருக்கு கொடுத்துருது. நீங்களும் இது போல் கிரக ஆராய்ச்சி பண்ணிங்கன்னா ஒரு சிறந்த ஜோதிடராக வந்துடலாம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.